இவ்வளோ அழகா மங்களகரமா ஆஃப் சாரி கட்டிட்டு, சாரி கட்டிட்டு இவங்க எல்லாம் ஒரு இடத்துக்கு போறாங்க. எங்க போறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோ கடைசியா நான் சொல்றேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏர் இந்தியா பிளேன் வந்து கிராஷ் ஆனது நம்மளுக்கு தெரியும். ஆனா ஏர் இந்தியாவுக்கும் பிளாக் பாக்ஸுக்கும் எந்த ஒரு கண்ட்ரோலும் எடுக்க முடியாது. அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்போ பிளாக் பாக்ஸ் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும், அதில் இருக்க டேட்டாலாம் யார் வெளியே எடுப்பாங்க, எப்படி இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் யார் கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும், பிளாக் பாக்ஸ்ல ரெண்டு வகையான டேட்டா டிவைசஸ் வந்து உள்ளார இருக்கும். ஒன்று டெக்னிக்கல் டேட்டா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பைலட்ஸ் க்ரூ மெம்பர்ஸ் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விமான விபத்து நடந்துருச்சு அப்படின்னா பிளாக் பாக்ஸோட கண்ட்ரோல் யாருக்கு போகும் அப்படின்னா விமான விபத்து விசாரணை பணியகம்னு சொல்லப்படுற ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ அப்படிங்கிற ஒரு பணியகத்துக்கு தான் போகும். அது வந்து யாருக்கு கீழே செயல்பட்டு இருக்கு அப்படின்னா இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழே தான் இது வந்து செயல்பட்டு இருக்கு. கம்ப்ளீட்டா பிளாக் பாக்ஸோட கண்ட்ரோல் வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் இருக்கும். அவங்க தான் டேட்டாவை வந்து ரெட்ரீவ் பண்ணுவாங்க. அதுல இருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட்டும் கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த பிளாக் பாக்ஸோட டேட்டாவை ரிட்ரீவ் பண்றதுக்கு பிரச்சனை அப்படின்னா அது யார் தயாரிச்சிருக்காங்களோ அந்த கம்பெனியை உதவியா நாடுவாங்க. அது வரைக்கும் அந்த பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வர்ற வரைக்கும். என்னதான் பிளாக் பாக்ஸ் வந்து ஏர் இந்தியாவோட தான் இருந்தாலும் ஏர் இந்தியாவுக்கும் பிளாக் பாக்ஸுக்கும் எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அது கம்ப்ளீட்டா வந்து நான் சொன்ன மாதிரி ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் கண்ட்ரோலுக்கு போயிடும். அந்த டேட்டாவை எடுக்கிறதுக்கே பல மணி நேரம் ஆகும். அதை எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கே பல மாசங்கள் ஆகும். இப்போ ரீசெண்டாக நடந்த கிராஷுக்குமே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ரிப்போர்ட் பண்றதுக்கு 3 மாசம் ஆகும்னு சொல்லியிருக்கு. எங்க வீடியோ ஆரம்பத்துல இவங்கெல்லாம் எங்க போறாங்க அப்படின்னு நான் வீடியோ கடைசியில சொல்றேன்னு சொன்னேன். அவங்க எங்க போனா நம்மளுக்கு என்னங்க, ஒரு உருப்படியான தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக இந்த சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.